ஹாய், சேமிப்பு வீடியோ தான் நம்ம சேனலில் ரொம்ப அதிகமாக போட்டுட்ருக்காங்க. ஏன்னா சேமிப்பு எவ்வளோ முக்கியம்னு கஷ்டப்படுற எல்லாருக்குமே தெரியும். கடன் வாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்க போராடிட்டுருக்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தா, முன்னாடியே சேர்த்து வச்சுருந்தான்னு இப்போ ஃபீல் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்குமே தெரியும் சேமிப்பு எவ்வளோ எவ்வளோ வேல்யூபிளான ஒன்றுன்னு சொல்லிட்டு. அந்த அந்த மாதிரி கஷ்டப்படுறது, கடன் வாங்கிட்டு ஃபேஸ் பண்ண முடியாமல் இருக்கவங்கள சுற்றி சுற்றி பார்க்குறதுனால தான் நான் இப்போவே சொ சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிடணும். என் குழந்தைங்களுக்கு வந்துட்டு நாளைக்கு கஷ்டப்படாத ஒரு நல்ல லைஃப் அமைச்சு தரணுன்னா இன்னையிலேருந்தே சம்பாதிக்கிறது வேறு விஷயங்க. அந்த சம்பாதிக்கிற பணத்தை நம்ம வேல்யூபிளாக யூஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் சேமிப்புன்றது கண்டிப்பாக வேணும். அதனால தாங்க இந்த சேமிப்பே ஆரம்பிச்சிருக்கேன். ஐ மீன் நான் ஒவ்வொன்றையும் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு செலவு பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி தான் இது என்னோடய பெரிய பையன் பர்த்டேக்காக சேர்த்து வைக்க ஆரம்பித்தது. நூறுரூபா நோட்டாக சேர்த்து வச்சு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து ஆசிரமத்துக்கு கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் இந்த வருஷத்தோட. ஸோ அந்த வீடியோ போட்டிருப்பேன் முதல் சேமிப்புன்னு, செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரெண்டு மாதத்துக்குள்ளே இதை சேர்த்திட்டேங்க. ஏப்ரல் முடியறதுக்கு முன்னாடியே நான் இதை ஓப்பன் பண்ணிட்டேன். வீடியோ போட தான் கொஞ்சம் லேட்டு. ஆனால் ரெண்டு மாதத்தில் எப்படி ஆக்சுவலாக நிறைய நூறுரூபா சேர்த்திட்டாங்க, எவ்வளோன்னு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஆனால் எப்படி என்னால் இவ்வளோ நூறுரூபா சேர்த்த முடிஞ்சுன்னா, முக்கியமாக இந்த ரெண்டு மாதம் நான் கொஞ்சம் செலவும் அதிகமாக பண்ணினேன். நான் வந்துட்டு உங்களுக்கு போன வீடியோலேயே ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு ஐயாயிரம் ரூபாய் பர்சனல் செலவுக்காக எடுத்துகிட்டேன். ஐ மீன் ஷார்ட்ஸில் சொன்னேன்னு நினைக்கிறேன். பர்சனல் செலவுக்காக போன மாதம் மட்டும் ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணேன்னு. ஆனால் போன மாதம் இந்த மாதம் மார்ச் ஏப்ரல் ரெண்டு மாதத்துக்கும் சேர்த்தே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ரூபாய் செலவுக்கு எடுத்திருப்பேன். ஏழாயிரம் ரூபாயில் இந்த சேர்த்து வச்சது மட்டும் மூணாயிரம் ரூபாங்க. நூறுரூபா நோட்டில் வந்து மூணாயிரத்தி நூறுரூபா மூணாயிரத்தி இரநூறுவா இருந்துச்சுன்னு நினைக்கிறேங்க. ஆக்சுவலாக ஆமாம், மூணாயிரத்தி இரநூறுபா தான். ஏன்னா ஒன் வீக் ஆயிடுச்சு நான் இதை ஓப்பன் பண்ணி, அதனால் யோசிக்கிறேங்க. நான் எழுதியும் வைக்காமல் விட்டுட்டேன். ஏன்னா அர்ஜென்ட்டில் அந்த அன்றைக்கி லாஸ்ட்டு மினிட்டில் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அப்போவே கிளம்பி போய் ஆசிரமத்தில் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக கடையில் கொண்டு போய் இந்த நூறுரூபாவை ஐநூறுரூபா நோட்டாக மாற்றி அப்புறம் தாங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் இந்த தடவை வந்து ரெண்டாயிரரூபா கொடுக்கலங்க. ஐநூறுரூபாய்க்கு சின்ன சின்ன பொருளெல்லாம் வாங்கிக்கிட்டேன். அவங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட் உங்கள் பேரில் போட்டுறேன் அப்படி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சப்பாத்தியும் சன்னா மசாலான்னு சொன்னாங்க. அதனால அதுக்கான பொருளை வாங்கிட்டு அதுக்கு ஒரு ஐநூறுரூபா, அப்புறம் சாக்லேட் அது இதெல்லாம் போனதுனால நான் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா மட்டும் கொடுத்துட்டேன். ஏன் ரெண்டாயிரரூபா கொடுக்க வேண்டியது தானே, சேர்த்து வச்சிட்டிங்களா அப்புறம் என்னன்னு கேட்கலாம். ஆக்சுவலாக இந்த சம்மரில் வந்து நிறைய செலவுங்க. ஆக்சுவலாக குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனால் கூட செலவு கம்மி. அவங்கள அங்கே இங்கே கூப்பிட்டு போய் அது இது வாங்கி தரும்போது செலவு எக்கச்சக்கமாக ஆகுது.
தனக்கு மிஞ்சினது தான் தானமும் தர்மமும்னு சொல்லுவாங்க. தானம் பண்ணணும், ஆனால் நமக்கும் கொஞ்சம் வச்சுட்டு தான் பண்ணணும். இந்த எப்பவுமே அதையும் யோசிக்கணுங்க. அப்புறம் நம்ம வேறு யாராவது கிட்ட போய் கேட்டு வாங்குற அளவுக்கு நிலைமையை நம்ம மாற்றிடக்கூடாது. அதனால கொஞ்சம் பணத்தை வந்துட்டு வச்சுக்கிட்டேன். சரி, செலவுக்கோ இல்லை ஏதோ ஒன்றுக்கு யூஸ் ஆகட்டும், அப்படியே சேவிங்ஸாக மாறதா இருந்தாலும் இருக்கட்டும் ஒரு சேஃப்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபாவை அமௌண்ட்டாக கொடுத்துட்டு மீதியை வந்து பொருளாக வாங்கி கொடுத்துட்டாங்க ரெண்டாயிரரூபா. ஸோ மீதி வந்துட்டு என்கிட்ட இருக்குது ஆயிரத்தி இரநூறுபான்னு நினைக்கிறேன். அதை உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அப்படியே அடுத்த சேவிங்ஸ் ஆரம்பிக்க போகிறேன் சீக்கிரமே. ஸோ அதுவும் எதுக்கு எப்படின்னு சொல்லி வீடியோ போடுறேங்க. பாய்.